வணக்கம். கலீல் ஜிப்ரானுடைய ஒரு கதை இருக்குங்க. என்னன்னா, ஒரு இளம் பெண் நல்லா அழகா இன்னும் கூடுதலா அழகாக்கி அவளை ஒப்பனை பண்ணிக்கிட்டு வித்தியாசமான உடைகள்லாம் போட்டுக்கிட்டு அவ ஏற்கனவே நல்லா நடனம் ஆடக்கூடியவர் வந்து ஒரு பொது இடத்துல அழகா நடனம் ஆடுவா. நடனம் ஆடின உடனே இளைஞர்கள் கூட்டம் சுத்திடுவாங்க. அந்த பெண்ணை வர்ணிப்பாங்க, பணமெல்லாம் கொடுப்பாங்க, கிட்ட போய் அந்த பொண்ணோட ஒட்டி நடனம் ஆடணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பார்த்தவொன்னே அவளுக்கு இன்னும் கூடுதலா கோபம் வந்துடும். கூடுதலா கோபம் வந்துட்டு, ஏய் நீ எல்லாம் பொம்பளைய பார்த்தது இல்லையா, கிட்ட வந்து ஆடுற அப்படி இப்படின்னு எல்லாரையும் திட்டுவா. திட்டின உடனே ஆனா இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மனசு கேட்காது, கூட நின்று ஆடணும்னு நினைப்பாங்க. இப்போ ஏட்டிக்கு போட்டியா பேசி எல்லாரையும் விரட்டி விட்டுருவான். விரட்டி விட்டு, ஏ பொம்பளைய பார்க்காதவங்க போல இருக்குங்க எல்லாம், எப்ப பார்த்தாலும் இதே வேலையை பார்க்கறான் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே போவான். கொஞ்ச நாள் கழிச்சு அதே இடத்துக்கு மறுபடியும் முன்னாடி இருந்ததை விட இன்னும் கூடுதலா நீங்க ஒப்பனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னும் கூடுதலா வித்தியாசமான உடைகள்லாம் அணிஞ்சுக்கிட்டு வந்து அவன் நடனம் ஆடுவான். இப்ப நடனம் ஆடுனா இளைஞர்கள் ஒருத்தன் கூட நிக்க மாட்டாங்க. யாருக்கு நடனம் ஆடுறவங்களும் இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். சுத்தி பாப்பா, என்னாச்சு ஏதாச்சு, ஒருத்தன் கூட வரல, நடனம் ஆடுவா. இப்ப நடனம் ஆடுறதை தாண்டி இவ கண்ணு யாராவது வர்றாங்களா அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். அப்போ ஒரு அளவுக்கு மேல நடனம் ஆடுறதை விட்டுட்டு அது வழியா ஒரு இளைஞன் போவான், மறிச்சு வச்சு கேட்பான், இவங்கள என்னாச்சுடா, போன முறையெல்லாம் வந்து கிட்ட வந்து நான் இவ்வளவு சேட்டை பண்ணீங்க, என் நடனத்தை ஆட விட மாட்டீங்க, இப்ப கண்டுக்காம போறீங்க அப்படின்னு அவன் பதிலே சொல்லாம நகன்றுவான். அப்போ அவன் என்ன சொல்லுவா, சேச்சே இந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப மோசம்ங்க, திரும்ப திரும்ப ஒன்னும் அந்த மாதிரி பண்றாங்க இல்லை இந்த மாதிரி பண்றாங்கன்னா வாட்டு நடனம் ஆடுறதையே விட்டுட்டு போயிடுவான். இப்ப இந்த கலீல் ஜிப்ரான் கதையை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்ப இசை பெரியவர்னு ஒரு சில பேர் சொல்றாங்க, ஏன்னா பேரை சொல்லப்படாது, isai yogiன்னு வச்சுக்கோமே நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்ப அவருடைய சம்பந்தப்பட்ட அவருடைய பேரை, அவருடைய படத்தை, அவருடைய பின்னொட்டு முன்னொட்டு பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வழக்காடு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் இலை இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. அங்கே என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இது காலத்தை பொறுத்து சூழலை பொறுத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவருடைய இசையை நம்ம வந்து விரும்பி விரும்பி ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க. அவர் ஒருத்தருடைய இசையை பேசணும் அப்படிங்கிறது நீங்க ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு நீங்க சொல்றது சரி, அது எவ்வளவு பெரிய நிறுவனங்களா இருந்தாலும். ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது யூடியூப் மாதிரியான நிறுவனங்களுக்கு, இல்ல முகநூல் மாதிரியான நிறுவனங்களுக்கு, எக்ஸலம் மாதிரியான நிறுவனங்களுக்கு, சாதாரண நபர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்முடைய வாதமும் ஏறத்தாழ அதுதான். ஆனா இத எங்க விளக்கி இருக்காங்க அப்படின்னு யாருமே சொல்லலை. இதுல இன்னொரு வாதம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவருடைய பாடல்கள்ல வந்து இன்னைக்கு நிறைய டிஜே பண்றாங்க, நிறைய ரீமிக்ஸ் போடுறாங்க, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்காகத்தான் அந்த isai yogi, இப்ப நம்ம பாருங்க பேரை எப்படி எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்களேன், இதை விட கொடுமை வேற ஒண்ணும் இல்லை. இதுக்காகத்தான் அந்த isai yogi என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, அப்ப நீங்க வேற ஒருத்தருடைய இதை டிஜே பண்ணான்னு என்னது ஏன் பண்றீங்க அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, அது சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு உங்களுக்குமானது. ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு உங்களுக்கான இடம். நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயம் மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னா அது பெரும்பாலும் சமூக வலைத்தளங்கள் தான். அந்த சமூக வலைத்தளங்கள் நிறுவனத்துக்கும் உங்களுக்குமான இடம் வேற. ஆனா அந்த சமூக வலைத்தளங்கள்ல புழங்குறவங்களுடைய விஷயம், இப்ப சாதாரண ஒருத்தர் முகநூல்ல ஏதாவது ஒரு விஷயம் அப்படி பண்றாரு அப்படின்னா அவருக்கு என்ன அந்த படத்தை போட்டு பண்ணா நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது இது எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏற்கனவே வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. வாய்ப்பூட்டு சட்டம்னா என்ன அப்படின்னா, முன்னாடி உள்ள சுதந்திர போராட்ட காலத்துல உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சில பேர் பொது இடங்கள்ல பேசக்கூடாது அப்படின்னு வெள்ளைக்கார அரசாங்கம் தடை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கைரேகை சட்டம் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ராத்திரி ஆன உடனே ஆறு மணிக்கு மேல வந்து காவல் நிலையத்தை கையெழுத்து போட்டு குறிப்பிட்ட ஆண்கள் படுத்துக்கணும் அப்படின்னு ஒரு இருந்துச்சு. அது மாதிரி இனிமேலுக்கு காது பூட்டு சட்டம்னு கொண்டு வரணும்னு சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம அவருடைய இசையை அணு அணுவா ரசிக்கக்கூடியவங்க. எவ்வளவோ பேருக்கு நடுவுக்கு நமக்கு சண்டையெல்லாம் நடந்திருக்கு. இப்படியெல்லாம் இல்லைங்க, இது இது மாதிரி, இது இது மாதிரி அப்படின்னா அவர் அதையும் தாண்டி மேன்மைக்குரியவர் தான். இப்பவும் சொல்றேன், அவருடைய அந்த மேன்மை அப்படிங்கிறது அவர் ஒரு இடங்கள்ல சொல்லுவார். யாரு அந்த isai yogi என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இது இல்லைங்க, நான் தாங்க உருவாக்கியிருக்கேன் இதை அப்படிம்பார். அது உண்மை. அவருடைய அந்த இசைக்கோர்ப்பு, அந்த பின்னணி இசை, அவருடைய இதெல்லாம் வந்து நம்ம கேட்கிறப்ப ச்சே உண்மையிலேயே நம்ம அதாவது ரசிகர்களா மாறினதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இதுதான். அப்ப ஒரு ரசிகத்தன்மையிலிருந்து, ஒரு ரசிக மனநிலையிலிருந்து ஒருத்தர் பேசுறப்ப, ஒரு ரசிக மனநிலையிலிருந்து ஒருத்தர் எழுதுறப்ப, ஒரு ரசிக மனநிலையிலிருந்து ஒருத்தரை கொண்டாடுறப்ப, கொண்டாடுறதுக்கு கூட இது தடையா இருக்குமோ அப்படிங்கிறதா நம்முடைய இந்த கேள்வியா இருக்கு. ஒரு ரசனைத்தன்மையோட ஒருத்தர் கொண்டாடக்கூட முடியாது அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல வரக்கூடிய சிக்கல் தான். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வாங்கி வச்சிருக்காரு, அவர் வாங்கி வச்சிருக்காரு, இப்ப ரஹ்மான் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எம்எஸ்வி பாட்டை நீங்க டிஜே பண்ணுங்களேன், எம்எஸ்வி பாட்டை நீங்க வந்து ஸ்பீடு பண்ணுங்களேன் அப்படியெல்லாம் பேசுறாங்க. அது காலம் கடந்தது. எம்எஸ்வி பாட்டு அப்படிங்கிறது காலம் கடந்தது. ஒரு குறிப்பிட்ட சாரம் கேட்கறாங்க. இன்னமும் சொல்ல போனா பல பேர் அன்னைக்கு பாக்குறேன் ஒரு கச்சேரியில எம்எஸ்வி பாட்டெல்லாம் போட்டு சும்மா கதி கலங்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களும் உண்டு. நீங்க எம்எஸ்வியை அவ்வளவு சர்வசாதாரணமா குறித்த குறிப்பாலாம் குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இன்னைக்கு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு பூமாலையில் ஒரு மல்லிகை பாட்டு கேட்டீங்கன்னா அப்படியே இருக்கும், புதுசா இருக்கும் அந்த பாட்டு.
அப்ப அப்படியான பெரிய லெஜெண்டுகள்லாம் இருக்காங்க. அது ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அவர் பாட்டை நீங்க டிஜே பண்ணுங்களேன், அவர் பாட்டை நீங்க இந்த கட் பண்ணி ஷார்ட்ஸா ஏதோ ஒன்று அப்படி போடுங்களேன் அப்படின்லாம் கேட்குறாங்க. அது காலத்தால நடக்கக்கூடிய ஒண்ணு, அது நடக்கும், அது வேற. ஒரு சில பாடல்கள் காலம் கடந்து நிற்கும், ஒரு சிலருடைய பாடல்கள் காலம் கடந்து நிற்கும், அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க ஒரு ஒரு கம்பெனி மேல சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்து மேல வழக்கு போடுறது அப்படிங்கிறது வேற. ஆனா அந்த isai yogi சார்பா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, எந்த தளங்கள்லையும் பேரை பயன்படுத்தக்கூடாது, முன்னொட்டை பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி படங்களை பயன்படுத்தக்கூடாது, இன்னும் சொல்ல போனா நுண்ணறிவு மூலமா உருவாக்கின அந்த படங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த கணக்குன்னு சொல்றாங்க. என்ன சொன்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பயன்படுத்தி எவ்வளவு சம்பாதிச்சாங்க அப்படிங்கிற கணக்கு வேணும். அது வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை சொன்னா அது சரி. ஆனா நீங்க ஒரு முகநூல்ல பதிவிடுறவங்க என்ன சம்பாதிச்சிட போறாங்க? ஒரு யூடியூப்லயே சர்வசாதாரணமா நிறைய பேருக்கு அவங்க உழைக்கிற அளவுக்கு கூட அதுக்குள்ள வருமானம் கிடையாது. நிறைய பேர் யூடியூப்பை பார்த்துட்டு முடக்கி வச்சுட்டுலாம் போயிடுறாங்க. வேணாப்பா நம்மளால கை காசு போட்டு பண்ண முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு முடக்கி வைக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு நிறைய யூடியூப் இருக்கு. நீங்க ஆயிரத்துல ஒரு யூடியூபர் தான் வருமானம் பார்க்கக்கூடிய யூடியூபரா இருப்பாங்களே தவிர மற்றவங்களெல்லாம் பெருசா அதுல வருமானம் பார்க்கறதுக்கான பெரிய வாய்ப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கான உழைப்புக்கான ஊதியமே அதுல வருமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறியில தான் பல யூடியூபர்ஸ் இயங்குறாங்க. இன்னும் சொல்ல ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, தனிப்பட்ட வகையில விளம்பரங்கள் வாங்கி அது மூலமா யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்கவங்க பல பேர் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம் அப்படி கிடையாது. இன்ஸ்டாகிராம்ங்கிறது ஒரு ரீல்ஸ் போடுறது, டக்கு புக்குன்னு போடுறது, வைக்கிறது, அதுக்கான இடம் தான் இன்ஸ்டாகிராம். இப்போ இதையும் தாண்டி அந்த நம்ம இசையோகியுடைய பாட்டில் இது ஒரு உண்மையிலே ரொம்ப சங்கடமா இருக்கு இப்படி ஒரு பேரை சொல்றதுங்கிறது அப்படிங்கிறது. அப்போ பாட்டுல இந்த ஒரு பாட்டு, அது வரியை சொன்னா ஒன்றும் தப்பு இல்லை, அது முத்துலிங்கத்துடைய வரி, கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சா அப்படிங்கிற பாட்டு, அதை டிஜேல போட்டு உண்மையிலே கேட்க முடியல. ஏப்ப அந்த பாட்டை அப்படி கொலை பண்றீங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நமக்கு வருது. நீங்க அந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பா நீங்க வம்பிழுக்கலாம். ஏப்பா நீங்க ஒரிஜினல் அந்த மாதிரி பண்றீங்க, ரொம்ப கேவலமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல நீங்க வழக்கு போடலாம். இல்ல சம்பந்தப்பட்டு நீ டிஜேல பண்ணணுமா, என்கிட்ட உரிமை வாங்கி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வழக்கு போடலாம். ஆனா அதை விட்டுட்டு சாதாரணமா சில்லறத்தனமா முகநூல்ல இயங்குறவங்க, ரசிகர்களா இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனா அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக பேசுறவங்க, அவருக்கு எதிராக வந்து கருத்து சொல்றவங்க அப்படிங்கிறது ஏறத்தாழ ஆயிரத்துல ஒருத்தர் கூட கிடையாது. அவருடைய கருத்து எப்படி இருந்தா கூட அவரை ரசிக்கிறதுக்கான கூட்டமா தான் இன்னும் இருக்காங்க. அவர் பொதுவெளியில ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்தா கூட அந்த பேட்டி தாறுமாறா இருந்தா கூட அதையும் ரசிக்கக்கூடிய மனநிலையை தான் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க இந்த மாதிரியான இந்த இதுங்கிறது நமக்கு இன்னும் நிறைய யோசிக்க வைக்குது.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு அளவுக்கு மேல சரிப்பா விடுப்பா, எத்தனையோ பாட்டு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பாட்டரா இருந்துச்சா என்ன அப்படின்னு ஒதுங்கிட்டு போறதுக்கு நிறைய காலகட்டங்கள் இருக்கு. அதை பத்தி அவருக்கு என்ன கவலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு அப்படின்னு கேட்கலாம். ஆனா என்ன அப்படின்னா, இதெல்லாம் இவருக்கு தெரியுமா? அவரை சுத்தி நடக்குதே ஒரு பிம்பம், அந்த பிம்பம் எல்லாம் இவருக்கு தெரியுமா? இல்ல அவர் எங்க இருந்து வந்தாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து வந்தவர், அந்த கிராமத்துல இருந்து வந்து நீங்க கூடுதலான இசையறிவு, அந்த இசையறிவை நீங்க யாருமே புறந்தள்ள முடியாது. நீங்க புறந்தள்ளி நீங்க புறந்தள்ளாலும் புறந்தள்ளனாலும் அவருடைய இடம் வேற. அப்போ அப்படி இருக்கக்கூடிய கூடுதலான இசையறிவுல, கூடுதலான நுணுக்கத்துல, கூடுதலான நீங்க உணர்வுகளை கடத்துறதுல அவ்வளவு ஒரு ஒரு பேராற்றல் மிக்க ஒருத்தர் தான் நம்ம isai yogi. அப்படிப்பட்ட ஒருத்தருக்குடைய பாடல்களை இந்த பேரு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற இடத்துல இது இது எந்த இடத்துக்கு கொண்டு போய் விட போகுது, இவரை இவரை இந்த மாதிரி இயக்குறவங்க யாரு அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாம் இருக்கு. ஒரு சில பேருக்கு இதுக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. அப்படி பேசுறவங்களே அவருடைய பேர் சொல்ல முடியல அப்படிங்கிறது இன்னும் வருத்தத்திலையும் வருத்தம்ங்க. முன்னாடி எல்லாம் கணவன் பேரைத்தான் யாரும் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க அப்படிம்பாங்க. இப்ப அது மாதிரி இப்ப வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது உண்மையிலே அவருடைய ரசிகர்களுக்கு நிறைய வருத்தம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். இது அவரை இயக்குறவங்க என்ன ஒரு குறிக்கோள்ல இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை இதெல்லாம் கணக்குல எடுத்து பரவாயில்ல அப்படின்னு பண்ணுனாங்கன்னாலும் இது நியாயமான செயலா அப்படிங்கிறது தெரியல. இதையும் தாண்டி இன்னொன்னு இருக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு ஒருவேளை அடுத்து போகலாம். இந்த இடைக்கால தீர்ப்புக்கு அடுத்து என்ன சொல்ல போறாங்க அதுக்கெல்லாம் இருக்கு. பார்ப்போம். காலம் யாரை எங்க கொண்டு போய் வைக்குது அப்படின்னு தெரியல. நன்றி, வணக்கம்.